சாய்ராம். அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை, அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை. குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி. அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை, குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி. நல்லது சொன்னால் மற்றவர்க்கு ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. நல்லது சொன்னால் மற்றவர்க்கு ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. சொன்னவரையே குற்றம் கூறாமல் இருக்கவும் முடியவில்லை. சொன்னவரையே குற்றம் கூறாமல் இருக்கவும் முடியவில்லை. அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை, குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி. நமக்கெனவா பிறர் பிறந்தார், பிறர்க்கெனவா நாம் பிறந்தோம். நமக்கெனவா பிறர் பிறந்தார், பிறர்க்கெனவா நாம் பிறந்தோம். குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி. அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை, குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி. ஒருவரை குற்றம் செய்ய வைத்தான், மற்றவரை குற்றம் காண வைத்தான். ஒருவரை குற்றம் செய்ய வைத்தான், மற்றவரை குற்றம் காண வைத்தான். குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, இது குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி. இருவர் மீதும் குற்றமில்லை, குற்றமென்று நினைக்க வைத்த நம் மனது செய்த குற்றமடி. அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை, அவரை சொல்லி குற்றமில்லை, இவரை சொல்லி குற்றமில்லை. குற்றமென்று நினைக்க வைத்த மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி, மனது செய்த குற்றமடி.